அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துக்கு. ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த தெருநாய்க்களுக்கெல்லாம் என்னால் உதவி பண்ண முடியல. அதனால் நான் ஒரு ஃபேஸ்புக்கில் போய் ஒரு உதவிக்காக என்னுடைய ஜிபே நம்பரை கொடுத்து உங்களால் முடிஞ்சால் அந்த ஹெல்ப் பண்ணுங்க, இல்லாட்டி போனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை நான் அந்த நாய்ங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டு அந்த நாய்ங்க சாப்பிட்றத உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையை விட்டேன். அந்த அறிக்கையில் வர ஜென்மங்கள் எல்லாமே ரொம்ப கேடுகட்ட ஒரு சைக்கோத்தனம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு கேடுகட்ட ஜென்மங்கள். அந்த மாதிரி ஜென்மங்களுக்கு தான் இப்படி ஒரு பதிவு. இப்போ எல்லாம் நம்பர் கொடுத்து இது பண்ணாலும் ஃபேக்கு, இது ஃபேக்கு நம்பர்னு சொல்லி ஜிபே நம்பர்லாம் கவர்மெண்ட்டே அலாட் பண்ணுது. அல்ஹம்துலில்லாஹ், அது ஓகே. உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு டவுட் இருந்துச்சுன்னா அவங்க வாட்ஸ்அப்பில் போய் கிளியர் பண்ணிக்கிட்டு அவங்கள்ட்ட கேட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாட்ஸ்அப்பில் அந்த மாதிரி காசு அனுப்பலாமா வேண்டாமா அப்படின்னு யோசித்து அவங்கள்ட்ட கன்சல்ட் பண்ணி கூட நீங்கள் கேட்டுக்கலாம். அது உண்மையாக நம்பர் கொடுக்குற மனிதர்கள்ட்ட எல்லா நம்பரும் ஃபேக்காக கொடுக்க மாட்டாங்க. எல்லாருமே பொய் சொல்லிக்கிட்டும் தெரிய மாட்டாங்க. ஒரு சில நல்ல உள்ளங்களும் இருக்கிறாங்க. உங்களுக்கு செய்யறதுக்கு துப்பு இல்லாட்டியும் அல்லாஹ் படைத்த உலகத்தில் நாய்க்கும் சம உரிமை இருக்குது. உங்களுக்கு மட்டும் அல்லாஹ் உலகத்தை படைக்கலை. இந்த நாயை பற்றி நாய்க்கெல்லாம் சோறு போடுறியே, இதெல்லாம் ஒரு பொழப்பா? இந்த பொழப்புக்கு பிச்சை எடுக்கலாம். நாயெல்லாம் மனிதர்களை கொதறி எடுக்குது, குழந்தைங்களை கடித்து கொதறி எடுக்குது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியெல்லாம் பதிவு போட்டிருக்கானுங்க சில கேடுகெட்ட ஜென்மங்கள். நாய் கொதறுதுன்னா அது ஒரு ஐந்தறிவு, அதுக்கு என்ன நேரம் எது வேணாலும் நடக்கலாம். மனிதர்களுக்கு ஆறிவறிவு இருந்தும் எதுவுமே யோசிக்காத ஜென்மங்களாக ஒரு மனிதரை கொடூரமாக கொலை பண்ண போகும்போதும் அதுங்களுக்கு வலிக்கும்ன்ற கொஞ்சம் கூட உணர்வு இல்லாமல் நாயை விட கேவலமாக கொதறக்கூடிய மனிதர்கள் தான் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் நாயை பற்றி பேசுகிறதுக்கு எந்த தகுதியும் இல்லை. சொல்லப்போனால் நாயும் இந்த மாதிரி கேடுகெட்ட கொதறி சைக்கோவாக பண்ணுற மனிதர்களும் ஒன்று தான். மிருகத்தை விட கேவலமாக பண்ணுறாங்க. கோபம் வரும்பொழுது, போதை வரும்பொழுது தன்னுடைய கண்ட்ரோலை இழந்து அந்த மாதிரி மனிதர்களை போட்டு சாவடிக்கும் பொழுது ஐந்தறிவு ஜீவனுக்கு எப்படி தெரியும்? வெயில் வருது, நீங்கள் ஏசியில் இருக்கிற உங்களுக்கே புத்தி கெட்டு போகுது. அழகாக வீட்டில் தங்கி தூங்கி நிம்மதியாக சாப்பிட்டு உறங்கி இருக்கிற உங்களுக்கே புத்தி கெட்டு போகுது கோபம் வந்துச்சுன்னா. அந்த வாயில்லா ஜீவன்கள்லாம் சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லாமல் நடு ரோட்டில் மழையிலையும் வெயிலையும் பனியிலையும் அதுங்க அந்த மாதிரி இருக்கும் பொழுது அதுங்களுக்கு எப்படி புத்தி கெட்டு போவோம்? அப்படியே கடிக்கணும்னு விதி இருந்தால் அது அவங்க என்ன பாவம் பண்ணாங்களோ அது இம்மையிலே அனுபவிக்கணும்னு அல்லாஹ் கொடுத்தா அந்த அந்த நாய் மூலியமாக கடித்து அவங்க அந்த பாவத்தை அல்ஹம்துலில்லாஹ் அதை தீர்த்துக்கிற கூட ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மனிதர்கள் எல்லாமே சோதிக்கப்படுவார்கள்ங்கும் பொழுது பல நாய்கள் மனிதர்கள் கையால் அடி வாங்கியே சாவுது. அதையெல்லாம் என்னத்துக்கு சொல்லுவீங்க? இந்த மாதிரி கடிக்கிறதுனால தான் அடிக்கிறேன் அப்படின்னு சொல்வீங்களா? இல்லை கோழிக்கு திங்கிறதுனால, வீட்டில் வந்து அசிங்கம் பண்ணுறதுனால, இந்த மாதிரியெல்லாம் அதை அடித்து சாவடிக்கணும்னு சில மனிதர்கள்லாம் வெறியோடு இருக்கீங்க. அது எதுவுமே நம்ம கையில் இல்லை. இறைவனுடைய நாட்டம் அந்த மாதிரி தான் நடக்கணும்னு விதி. பாம்பு கடித்தாலும் தேள் கடித்தாலும் நாய் கடித்தாலும் சிங்கம் கடித்தாலும் மனிதர்கள் வெட்டி குத்தி சாகணும்னு நினச்சாலும் அது இறைவனுடைய சோதனை. அதனால் அதை நாய்ங்க எல்லாமே கடிக்க தான் செய்யும்னு நினைக்கிறது முட்டாள்தனம். ரோட்டில் உள்ள நாய்ங்கள் தான் இந்த மாதிரி பண்ணுதே வழியே, வீட்டில் வளர்க்குற நாய்ங்கள்லாம் தன்னுடைய முதலாளியை காப்பாற்ற தன்னுடைய உயிரையே கூட கொடுக்கும். நாய் அவ்வளோ நன்றி உள்ளது. மனிதர்கள் தான் கேடுகட்ட ஜென்மங்கள். என்ன செஞ்சாலும் நன்றிங்கிறது துளி கூட இருக்காத மனிதர்கள். நாய் நன்றி உள்ளது. அந்த மாதிரி நாய்க்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு மைண்டு இல்லாட்டியும் ஒரு கமெண்டை தூக்கிட்டு வெக்கம் இல்லாமல் வரீங்களே, நீங்கள்லாம் நாயை விட கேவலமான ஜென்மங்கள். நாயை விட கேவலமான ஜென்மங்கள் தான். நாய்க்கு சாப்பாடு போடுறது என்னமோ நீங்கள் உங்கள் கையை அறுத்துக்கிட்டு நீங்கள் சோறு போடுற மாதிரி ஓவராக கமெண்டு கொடுக்குற அந்த மாதிரி கேடுகட்ட ஜென்மங்கள். உங்கள் வீட்டில் எச்சி கையால் கூட ஈய ஓட்டுவீங்களா? இல்லை காக்காவை ஓட்டுவீங்களா? நீங்களே தின்று நீங்களே சிரித்து நீங்களே சந்தோஷமாக இருக்கிறதுக்கு எதுக்கு நீங்கள் ஜென்மம்னு இருக்கீங்க? அல்லாஹ் படைத்த உலகத்தில் நாய்க்கும் சம உரிமை இருக்குது. மனிதர்களுக்கு தான் சொந்தம்னு ஆட்டம் போட முடியாது. அதை நிம்மதியாக வாழ விட்றீங்களா? எல்லாம் அந்த எந்த நாயை எவன் கொடுமைப்படுத்துகிறானோ, அடித்து சாவடிக்கிறானோ, மறுமையில் அந்த நாயை விட்டு நல்லா கடித்து கொதறி வேதனைப்படுத்தி அந்த மனிதரை சாவடிப்பான். அந்த வேதனையை மறுமையில் நரகத்தில் கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருப்பான். அதனால் நாய்கள் விஷயத்தில் கொஞ்சம் மனிதத்தன்மையோடு நடந்துக்கோங்க. உங்களுக்கு தான் போடுறதுக்கு துப்பு இல்லைனாலும் போடுற மனிதர்களையும் கமெண்டு போட்டு கெடுத்து குட்டிச்சவராக்கி வைக்கிற அந்த கேடுகட்ட ஜென்மங்கள் உண்மையில் இருக்கிறதும் ஒன்று தான், இல்லாமல் இருக்கிறதும் ஒன்று தான். உங்களெல்லாம் அந்த ஜென்மங்களோட சேர்க்கறவே முடியாது, எந்த ஜென்மங்களோட சேர்க்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு கேடுகட்ட ஜென்மங்கள். உங்களுக்கு பசிக்கிற மாதிரி தான் நாய்க்கும் பசிக்கும். அதை உணராத சில அறிவீனம் இல்லாத அறிவுக்கட்ட முட்டாள்கள் தான் அதிகமாக இந்த உலகத்தில் இருக்கீங்க. இந்த மாதிரி முட்டாள்கள் எல்லாம் நீங்கள் இந்த பதிவை கேட்டிங்கன்னா உங்களால் போடுறதுக்கு துப்பு இல்லாட்டியும் நாய்க்கு போடுற நல்ல மனிதர்களையும் திட்டிக்கிட்டும் ஏசிக்கிட்டும் நாய்க்கு சோறு போடுறாங்க இவங்க, இவங்க தான் வளர்க்குறாங்கன்னு அவங்களையே பேசக்கூடிய ஜென்மங்களாக தான் நீங்கள் இருக்கீங்க. கொஞ்சமாவது சிந்திக்க முயற்சி பண்ணுங்க.
சிந்தனை, இரக்கம், அனுதாபம், இதெல்லாம் ஒரு மனிதருக்கு வேண்டும். அதெல்லாம் இருந்தால் தான் மனிதர். அதெல்லாம் இல்லாட்டி போனால் நாயை விட கேவலமான ஜென்மங்கள் தான். இந்த பதிவை இந்த மாதிரி நாய்க்கு சாப்பாடு போடாமல் நாய் வதையை பண்ணுற இந்த மாதிரி ஜென்மங்களுக்கு தான் இந்த பதிவை போட்டிருக்கேன். இதை கேட்டாவது கொஞ்சமாவது திருந்ததுக்கு முயற்சி பண்ணுங்கள். இம்மையில் நீங்கள் இந்த ஆட்டம் போட்டாலும் மறுமையில் இறைவன்ட்ட உங்களால் தப்பிக்கவே முடியாது. அதனால் ஆட்டத்தை கொஞ்சம் அடக்கியே வைங்க. நல்லா உங்களை எப்போவுமே பார்த்துட்ருக்கான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மொத்தம் அந்த மாதிரி ஜென்மங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.